வணக்கம், Savithri Samayalukku உங்களை வரவேற்கிறேன். இப்போ அருமையான சுவையில் மொறுமொறுப்பான முட்டைகோஸ் வெங்காயம் சேர்த்து பக்கோடா தாங்க செய்ய போகிறோம். இது வந்து எல்லா விதமான சாதத்துக்கும் சைடிஷாக வச்சு சாப்பிட்லாங்க. ஈவினிங் டீ டயத்துக்கு ஸ்நாக்ஸாக வச்சு சாப்பிட ரொம்ப அருமையாக இருக்குங்க. நல்லா மொறுமொறுப்பாக காரசாரமாக டேஸ்ட்டாக இருக்கும். இது எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம் வாங்க. இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். முட்டைகோஸ் வந்து நீளமாக சன்னமாக நறுக்கி வச்சுருக்கேங்க. 2 கைப்பிடி வர அளவுக்கு எடுத்திருக்கேன். உங்களுக்கு எந்த அளவுக்கு தேவையோ அதுக்கு தகுந்த மாதிரி சேர்த்துக்கலாங்க. 2 பெரிய வெங்காயம் நீள வாக்கில் நறுக்கி வச்சுருக்கேன். 1 டீஸ்பூன் சீரகம், 1 டீஸ்பூன் சோம்பு, 1/4 டீஸ்பூன் பெருங்காயத்தூள், 1 டீஸ்பூன் மிளகாய்த்தூள். விருப்பப்படுறவங்க பொடியாக நறுக்கின பச்சை மிளகாய் கூட சேர்த்துக்கலாங்க. 1 டீஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது, பொடியாக நறுக்கின கருவேப்பிலை, தேவையான அளவுக்கு உப்பு. இதெல்லாத்தையும் ஒன்று சேர நல்லா கலந்துக்கலாங்க. எல்லாத்தையும் ஒன்று சேர நல்லா கலந்தாச்சுங்க. இது கூட 1 கப் அளவுக்கு கடலை மாவு, இது கூடவே 1/4 கப் அளவுக்கு அரிசி மாவு. இப்போ இதையும் ஒட்டுக்கா நல்லா கலந்துக்கலாங்க. நல்லா கலந்த பிறகு எந்த அளவுக்கு தண்ணி பத்தலையோ அதுக்கு தகுந்த மாதிரி கொஞ்சமாக தெளித்து மாவு பரட்டி வச்சுக்கலாம். பக்கோடாக்கு லேசாக தண்ணி தெளிச்சுக்கிட்டால் போதுங்க. முட்டைகோஸ்லேயே கொஞ்சம் ஈரப்பதம் இருந்தது. கொஞ்சம் கெட்டியாக பக்கோடாக்கு மாவு பிசைஞ்சுக்கணுங்க. நல்லா ஊத்துத்துட்டு போடுற மாதிரி பிசைஞ்சுக்கணும். நல்லா மொறுமொறுப்பாக வறக்குங்க. சூடான ஆயில் 1 டேபிள் ஸ்பூன் எடுத்துருக்கேங்க. இது கூட நல்லா கலந்து விட்டுக்கலாம். சூடான ஆயில் விட்டுட்டுங்க. பார்த்து கை பொறுக்கிற சூடு வரும்போது நீங்கள் நல்லா சூடுதாக்காத மாதிரி பார்த்து கலந்து விட்டுக்கணும். பாருங்கள், இந்த பதத்துக்கு மாவு கொஞ்சம் கெட்டியாக பிசைஞ்சுக்கணுங்க. அதே மாதிரி நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக கிள்ளி போடும்போது நல்லா உந்த மாதிரி வரணும். பாருங்கள், இப்போ நல்லா எண்ணெய் காஞ்சிச்சு. கொஞ்சம் கொஞ்சமாக கிள்ளி போட்டுக்கலாம். நிறைய எடுத்து கையில் இந்த மாதிரி உதுத்துட்டு போடலாங்க. இல்லாட்டி கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து கூட உதுத்துட்டு போடலாம். நம்ம சௌகரியம்தான். எண்ணெய் நல்லா காஞ்சிருக்கணும். நல்லா வேகட்டும். பக்கோடா கிள்ளி போட்ட உடனே திருப்பி போடக்கூடாதுங்க. எண்ணெயில் ஒரு 2-3 நிமிஷம் நல்லா வெந்த பிறகு தான் திருப்பி போடணும். இப்போ திருப்பி போட்டு விட்டுக்கலாம். திருப்பி போட்டு நல்லா மொறுமொறுப்பாக வெந்து சலசலப்பெல்லாம் அடங்கி வரும்போது தாங்க நம்ம எடுக்கணும். நல்லா வேகட்டும். இப்போ எல்லா பக்கம் நல்லா வெந்துருச்சுங்க. இந்த மாதிரி ஈவனாக எல்லா பக்கம் நல்லா செவந்து வரணும். ஒரு தடவைக்கு 2 தடவை நல்லா திருப்பி போட்டு விட்டுக்கணும். இப்போ நல்லா மொறுமொறுப்பாக வெந்து சலசலப்பெல்லாம் அடங்கிருச்சுங்க. நம்ம எண்ணெயை வடிச்சிட்டு எடுத்துக்கலாம். இப்போ அருமையான சுவையில் மொறுமொறுப்பான முட்டைகோஸ் வெங்காயம் சேர்த்து பக்கோடா செய்துட்டேங்க. இதே முறையில் செய்து பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம்.